வணக்கம். வாங்க, இன்றைக்கி வீட்டு மிளகாத்தூள் அரைக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருளெல்லாம் என்னென்னு நான் ஒன்று ஒன்றா உங்களுக்கு காமிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் வந்து ஒரு கிலோ நீட்டு மிளகா வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வந்து குண்டு மிளகா வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம், நீட்டு மிளகா வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு கிலோ மிளகாவுக்கு வந்து ஒன்றரை கிலோ தனியா எடுத்துக்கலாம். தனியா ஒன்றரை கிலோ வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கொஞ்சம் அதில் தூசிலாம் இருக்கும், அந்த ஒரு இலைங்கள்லாம் இருக்கும், இந்த காஞ்சி போன கொத்தமல்லி இலைங்க குச்சிங்கெல்லாம் கொஞ்சம் ஒன்று ரெண்டு கிடக்கும். அதெல்லாம் நம்ம சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ மிளகாத்தூள் அரைக்கிறதுக்கு தேவையான பொருளெல்லாம் என்னென்னு பார்க்கலாம். துவரம்பருப்பு நூறு கிராம் எடுத்திருக்கேன். கடலைப்பருப்பு வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு வந்து நான் நூற்றி ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன். மிளகு நூறு கிராம். ஒரு கிலோ மிளகா ஒன்றரை கிலோ தனியாவுக்கு உள்ளதை நான் சொல்லிகிட்ருக்கேன். நூறு கிராம் மிளகு, நூறு கிராம் கடுகு, ஐம்பது கிராம் வெந்தயம், நூறு கிராம் ஜீரகம், சோம்பு வந்து ஒரு இருபத்தஞ்சி கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க போதும். ஏன்னா நம்ம எல்லா குழம்புக்கும் யூஸ் பண்ணலாம், சோம்பு அதிகமாக போட வேண்டாம். எல்ஜி பெருங்காயம் வந்து கட்டி பெருங்காயம் வாங்கி போடுங்க. அதை வந்து நம்ம வாங்கிட்டு வந்து நல்லா பொடி பொடியாக துண்டு துண்டாக பிச்சு காய வச்சுக்கலாம், இல்லை வறுத்துக்கலாம். மஞ்சள் நூறு கிராம், சுக்கு வந்து ஒரு ரெண்டு துண்டு, பட்டை ஒரு இருபத்தஞ்சி கிராம் அளவுக்கு, கருவேப்பிலை வந்து பச்சை கருவேப்பிலை எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் வெயிலில் காய வச்சு எடுத்து போட்டுக்கோங்க. இப்போ நம்ம மிளகாத்தூள் மிளகாத்தூள் அரைக்க தேவையான பொருள் எல்லாமே எடுத்து வச்சாச்சு. இப்போ இதை ஒவ்வொரு பொருளாக வறுத்துக்கலாம். முதல்ல கடலைப்பருப்பு வறுத்துக்கிறேன். கொஞ்சம் ரொம்ப கருகாமல் வறு வறுக்கணும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க. நம்ம வந்து ரொம்ப வறுக்கணும்னு அவசியம் இல்லை. ஓரளவுக்கு நம்ம கையில் எடுத்து பார்த்தோம்னா சூடு, நம்ம கை சூடு தாங்கிற அளவுக்கு வறுத்தா போதும். ரொம்ப செவக்கெல்லாம் வறுக்கணும்னு அவசியம் இல்லை மிளகாத்தூளுக்கு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும்.
இப்போ துவரம்பருப்பு போட்டு வறுத்துக்கலாம். இது நீங்கள் ரேஷன் துவரம்பருப்பு இருந்தாலும் போடலாம், இல்லை நல்ல வீட்டில் உள்ள நம்ம கடையில் வாங்குகிற துவரம்பருப்பாக இருந்தாலும் பரவாயில்ல, எதை வேணாலும் போட்டுக்கலாம். இதையும் அதே மாதிரி வறுத்துக்கலாம். இது வறுக்கும்போது பக்கத்தில் ஒரு அகலமான பிளேட் வச்சுக்கோங்க. ஒன்று ஒன்றா வறுத்துட்டு அதில் போட்டுகிட்டே இருந்திங்கன்னா கொஞ்சம் ஆற வச்சுட்டே இருக்கணும். நம்ம ஒவ்வொன்றா வறுத்து வறுத்து போட்டுகிட்டே இருக்கலாம். இப்போ மிளகு நூறு கிராம் போடுறேன். இதை வறுத்து எடுத்துக்கலாம். சீரகமும் போட்டுடலாம். ரெண்டும் ஒன்றா வறுத்துடலாம். மிளகு சீரகம் தனித்தனியாகவும் வறுக்கலாம். இப்போ ஒன்றா ஏன் வறுக்கிறோன்னா சீரகம் வந்து சீக்கிரமாக கொஞ்சம் சூடாயிடுச்சுன்னா தீஞ்சிரும். அதனால் மிளகோடு சேர்த்து போட்டு வறுக்கும்போது சரியாக ரெண்டும் ஒரே மாதிரியான சூட்டோட நல்லா வறுபடும். அதனால தான் நான் ரெண்டும் ஒன்றா போட்டிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எப்படி வேணாலும் போட்டுக்கலாம். மிளகு சீரகம் இந்த மாதிரி வெடிக்கிற சவுண்டு கேட்குது பாருங்கள். இது நம்ம கரெக்டாக வறுத்துட்டோம்னு அர்த்தம். இப்போ எனக்கு எடுத்து பாத்திரத்தில் மாற்றிடலாம். இப்போ சோம்பு போடுறேன். இதை வறுத்து எடுத்துக்கலாம். இதையும் லேசான ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். இதுவும் வெடிக்கிற மாதிரி சவுண்டு கேட்கும். அப்போ நல்லா வறுபட்டுருச்சுன்னு அர்த்தம். இது கொஞ்சம் லேசாக கலர் மாறும். நம்ம போட்டதுலேருந்து கொஞ்சம் லைட்டாக கலர் மாறும். இப்போ இதை வறுத்து எடுத்துக்கலாம். அடுத்தது வெந்தயம் போட்டுக்கலாம். இதையும் கலர் லைட்டாக மாறுற அளவுக்கு நம்ம வறுத்துக்கலாம். லேசாக செவக்கிற அளவுக்கு மாறு வறுத்து எடுத்துக்கலாம். வெந்தயம் வறுக்கும்போது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மணம் வரும். நல்லா வறுபட்டோடனே இதையும் எடுத்து மாற்றிக்கலாம். இது லேசாக கலர் மாறுற மாதிரி வறுத்துக்கலாம். அடுத்தது கடுகு போட்டுக்கலாம். நூறு கிராம் கடுகு எடுத்துருக்கேன் இல்லையா, அதை போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இதுவும் வெடிக்கும். இது வெடிக்கிற சத்தம் கொஞ்சம் நின்ன உடனே நம்ம எடுத்து மாற்றிக்கலாம்.
வெள்ளை வெள்ளை.
கடுகு வறுபட்டுருச்சுன்றது வந்து நமக்கு அவ்வளோ சீக்கிரத்தில் தெரியாது. இது வந்து இதை வெடிச்சிட்டோன்னே வெள்ளை வெள்ளையாக தெரியும் உங்களுக்கு. கடுகு வெடிச்சிருச்சுன்றது வந்து வெள்ளை வெள்ளையாக ஒரு மாதிரி புள்ளி புள்ளியாக இருக்கிற மாதிரி தெரியும். அந்த டைமில் நீங்கள் இறக்கிடுங்க. ரொம்பவும் நம்ம வறுத்துக்கிட்டே வறுபடலையேன்னு சொல்லி வறுத்துட்டே இருந்தோம்னா திடீர்னு கருப்பாயிடும். இந்த மாதிரி வெடிக்கிற சவுண்டு கேட்ட உடனே அது கொஞ்சம் குறைஞ்சிட்ட உடனே நீங்கள் எடுத்துருங்க. வெள்ளை வெள்ளையாக வரும் பாருங்கள், ஒரு மாதிரி புள்ளி புள்ளியாக தெரியும். அந்த மாதிரி எடுத்துடலாம் அந்த நேரத்தில்.
அடுத்தது வந்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். நான் பச்சை கருவேப்பிலை தான் கொஞ்சம் வெயிலில் காய வச்சு வச்சுருந்தேன். திருப்பி இன்னும் கொஞ்சம் பச்சை இலை இருந்தது, அதையும் போட்டிருக்கேன். இதை வந்து நல்லா பாத்திரம் நல்லா சூடானதுக்கப்புறமா இதை போட்டுட்டு சும்மா ஒரு ரெண்டு கிண்டி கிண்டிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி வச்சிடலாம். அந்த சூட்லேயே அது வந்து நல்லா மொறு மொறுன்னு ஆகிடும். அடுத்தது சுக்கு. சுக்கும் வந்து ரெண்டு துண்டு போட்டிருக்கேன். இது வந்து சும்மா பாத்திரம் சூட்டில் அந்த கொஞ்சம் நேரம் இருந்தால் கூட போதும். இதை வந்து நம்ம மிஷினில் போடும்போது ஒரு கல் வச்சு தட்டிட்டு கொஞ்சம் உடச்சிட்டு போடுங்க. அப்படியே போட்டோம்னா மிஷினுக்கும் அரைக்கிறவங்களுக்கும் கொஞ்சம் கஷ்டமாயிடும். அதனால் நம்ம தூள் தூளாக உடச்சிட்டு போடலாம்.
பட்டையை வந்து வறுக்கணும்னு அவசியம்.
அடுத்தது மஞ்சள். இதையும் அதே மாதிரி தான் கொஞ்சம் சூடான இதில் வச்சு நல்லா வறுத்துட்டு பாத்திரம் நல்லா சூடானதுக்கப்புறம் மஞ்சளை போட்டு வறுத்து எடுத்துகிட்டு இதையும் கல்லால் தட்டி உடச்சி கொடுத்துடலாம். ஒரு கவரில் போட்டு இல்லை ஒரு பேப்பர்லேயோ கவர்லேயோ போட்டு நம்ம கல் வச்சு தட்டிட்டு போட்டுடலாம். சுக்கும் மஞ்சளும் தட்டி போடணும். பட்டையும் லேசாக வறுத்துக்கலாம். இப்போ தனியா போட்டுக்கலாம். தனியா வந்து நீங்கள் ஒரு ரெண்டு ரெண்டு கையை ரெண்டு கையால் ரெண்டு கை அள்ளி போட்டுக்கோங்க. கொஞ்சம் பாத்திரம் பெரிய பாத்திரமாக இருந்துச்சுன்னா ரெண்டு கைக்கு மேலேயே கூட போட்டுக்கலாம். சும்மா அப்படி லேசாக வறுத்து எடுத்தால் போதும். நம்ம ஆல்ரெடி வெயிலில் காய வச்சுருக்கோம். இருந்தாலும் லேசாக வறுத்துட்டு போட்டோம்னா நம்ம மிளகாத்தூள் வந்து நல்லா கொஞ்சம் மணமாக இருக்கும். அதுக்காக தான் இப்போ வறுத்து எடுத்துக்கலாம். மீதி இருக்கிற தனியாவை நான் கொஞ்சம் கொஞ்சமாக வறுத்து எடுத்துக்கிறேன். அடுத்து இப்போ அதே மாதிரி மிளகாவையும் அதே மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். சூடான பாத்திரத்தில் நம்ம சும்மா ஒரு ஜஸ்ட் ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் போட்டு எடுத்தால் கூட போதும். நம்ம வெயில் காலத்தில் கண்டிப்பாக நம்ம வறுக்கணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் குளிர் காலத்தில் வந்து கண்டிப்பாக வறுத்து எடுத்துக்கணும்.
ஒரு பக்கம் ஒரு ஒரு ரெண்டு பக்கம்
நம்ம ஒரு நாலு மாதம் அப்படி மிளகாத்தூள் எப்படியும் ஒரு ஒன்றரை கிலோ, அது ஒரு ஒன்றரை கிலோ, இது ஒரு மிளகா ஒரு ஒரு கிலோன்னும் போது செலவு சாமானெல்லாம் சேர்த்து ஒரு மூணு கிலோவுக்கு மேலேயே தான் வந்துடும்.
அவ்வளோதான்.
இது வந்து நம்மளுக்கு ஒரு நாலு மாதம் கண்டிப்பாக வீட்டுக்கு யூஸ் ஆகும்.
முடிஞ்சு.
நாலு மாதத்துலேருந்து அஞ்சு மாதம் வரைக்கும் வரும். அதனால் நம்ம கெட்டு போகாமல் இருக்கணுன்றதுக்காக தான் இதெல்லாம் வறுத்துக்கிறது. கட்டி பெருங்காயம் வறுத்து எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து ஒரு ஸ்பூனு நல்லெண்ணெயோ இல்லை எந்த எண்ணெயாக இருந்தாலும் பரவாயில்ல, நல்லெண்ணெய் ஊற்றினா இன்னும் நல்லது. நல்லெண்ணெயை ஊற்றிக்கலாம். இந்த கட்டி பெருங்காயத்தை வந்து நான் சின்ன சின்ன துண்டுங்களாக பிச்சு பிச்சு வச்சுருக்கேன். அது வந்து ஈரமாக தான் வரும் வரும்போதே நமக்கு பேக்கெட்டில். அது வந்து இந்த எண்ணெயில் கொஞ்சம் போட்டோம்னா கொஞ்சம் சீக்கிரமாக பொரிஞ்சு வந்துடும். இப்போ வெறும் பாத்திரத்தில் நம்ம போட்டோம்னா அது அப்படியே ஒட்டிக்கும், பாத்திரத்துலேயே உருகி ஒட்டிக்கும். அதனால் கொஞ்சமாக லைட்டாக எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம இதை வறுத்தோம்னா கொஞ்சம் பொரிஞ்சு வந்துடும். இப்போ இதை வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டாக பிச்சு போட்டுக்கோங்க. அது நம்ம பிக்கிறதுக்கு ஈஸியாக வரும்.
இது உங்களுக்கு கருகாது அவ்வளோ சீக்கிரத்தில், ஆனால் நல்லா பொரிஞ்சு வரணுன்றதுக்காக தான் கொஞ்சம் நேரம் வச்சுருக்கலாம். இப்போ இதை வறுத்துக்கலாம். நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஆற வச்சுட்டு நீங்கள் அதை கையால் இது பண்ணிங்கன்னா கூட நான் தூள் தூளாக நொறுங்கிடும். இது நம்ம அப்படியே நம்ம போட்டோம்னா ஃபுல்லாக போய் மிஷினில் ஒட்டிக்கும். நமக்கு பெருங்காயம் நமக்கு மிளகாத்தூள்லேயே ஆட் ஆகவே ஆகாது. பொரித்து போட்டால் தான் அது வந்து நல்லா உதிர்ந்து மிளகாத்தூளோடு சேர்ந்து அரைச்சி கொடுப்பாங்க. பச்சையெல்லாம் நம்ம போடக்கூடாது பெருங்காயம் மட்டும். இப்போ அவ்வளோதாங்க, எல்லாம் வறுத்து முடிச்சாச்சு, எல்லாம் ரெடி ஆயாச்சு. இப்போ வந்து நம்ம இதை கொஞ்சம் நேரம் ஆற வச்சுட்டு கொஞ்சம் நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு பெரிய ப பக்கெட்டில் எடுத்து போட்டுட்டு போய் நம்ம அரைச்சிட்டு வந்துட வேண்டியது தான். இப்போ இதுக்கு வந்து ஒரு பிடி கல் உப்பு வந்து வறுத்து போட்டுக்கலாங்க. இதை நான் சொல்ல மறந்துட்டேன். இது ஒரு பிடி கைப்பிடி, ஒரு கைப்பிடி அளவுக்கு நீங்கள் எடுத்திங்கன்னா போதும். இதை வந்து வெறும் கடாயில் அப்படி சும்மா லைட்டாக ஃப்ர வறுத்துட்டு அது மேலே போட்டுருங்க. போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். மிஷின்காரங்க பார்த்தாங்கன்னா திட்டுவாங்க தான், ஆனால் மிஷின்லாம் துரு பிடிச்சிரும், நீங்கள் ஏன் உப்பு உப்பெல்லாம் போட்டு கொண்டு வரீங்க அப்படின்னு கேட்பாங்க. நம்ம கொஞ்சமாக போடுறதுனால ஒன்றும் ஆகிறதில்ல. வேணும்னா போடுங்க, வேண்டாம்னா அவாய்ட் பண்ணிக்கலாம். இப்போ நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். மிளகாத்தூள் அரைச்சிட்டு வந்தாச்சு பாருங்கள். இப்போ இதை வந்து இப்படியே நீங்கள் ஒரு மூடி போட்டு நல்லா டைட்டாக மூடி வச்சுருங்க. தேவையான அளவுக்கு கொஞ்சம் அள்ளி வச்சுக்கோங்க, ஈரம் படாமல் வச்சுக்கோங்க. இப்போ ஒரு சின்ன டப்பாவில் அள்ளி வச்சுக்கிட்டோம்னா ஒரு கால் கிலோ அளவுக்கு அள்ளி வச்சுட்டோம்னா ஒரு நமக்கு எத்தனை நாளைக்கு அது வருதோ காலியானவுடனே திருப்பி எடுத்து வச்சுக்கலாம். இதுலேயே நேரடியாக யூஸ் பண்ணிங்கன்னா தண்ணி பட்டுரும், அதனால் கட்டி கட்டிடும், சொல்ல முடியாது. நம்ம வந்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதில் எடுத்து வச்சுக்கிறேன் நான் கொஞ்சம். மீதியை வந்து நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம். பக்கெட்டில் நல்லா டைட்டாக போட்டு மூடி வச்சிடணும். இது எல்லாமே நம்மளே கடையில் வாங்கி நம்மளே எல்லாம் வறுத்து எடுத்து இந்த ரெடி பண்ணி இப்போ நம்ம மசாலா தூள் அரைச்சிட்டு வந்தோம்னா நம்மளுக்கு செலவு ரொம்ப கம்மியாகும். அதே மாதிரி நம்ம கடையில் வாங்கி கட்டுப்படி ஆகவும் ஆகாது, அடிக்கடி வாங்கி செய்யவும் முடியாது. இது வந்து நமக்கு ரொம்ப நல்லது. கடை மிளகாத்தூள் வாங்கி செய்கிறதுனால நமக்கு வயிற்றுக்கும் அவ்வளோ நல்லதில்லை. இது நம்ம வீட்டிலேயே நம்ம எல்லாம் ரெடி பண்ணுறதுனால நம்ம வயிற்றுக்கும் நல்லது, நம்ம காசும் மிச்சமாகும். நீங்கள் வந்து குழம்புக்கு எல்லா குழம்புக்குமே போட்டுக்கலாம். காய்கறி எந்த காய்கறி பொரியல் பண்ணாலும் ஒரு ஸ்பூனோ ரெண்டு ஸ்பூனோ உங்களுக்கு தேவையான அளவுக்கு காரமாக போட்டுக்குங்க. இதே மாதிரி நீங்களும் இந்த மிளகாத்தூள் அரைச்சி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.